Hello everyone, welcome to our channel Data with Maari.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, Excelல ஒரு ஷீட்டில் இருக்கிற டேட்டாவை நம்மளுக்கு தேவையான கண்டிஷனை பேஸ் பண்ணி அதோட அவுட்புட்டை இன்னொரு ஷீட்டில் எப்படி கொண்டு வரதா இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம்.
ஸோ உங்களுக்கு இந்த கண்டென்ட் எல்லாமே புரியுதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதை விட முக்கியமான விஷயம், இதை பற்றி தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Excelல நம்ம டேட்டா அனலைஸ் பண்ண போறோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா டேட்டாவை ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். ப்ரிப்பரேஷனும் என்னன்னா நம்ம கிட்ட வந்து multiple column and multiple row data இருக்கும். அதில் கிளைண்ட் என்ன ரெக்குவயர்மெண்ட் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டேட்டா ஃபில்டர் பண்ணி காப்பி பண்ணி இன்னொரு Excel பேஸ்ட் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஒர்க் பண்ணுவோம். எதுக்கு நம்ம அப்படி ஒர்க் பண்ணுறோம்னா, ஏன்னா நம்ம கிட்ட large file of amount data இருக்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்ம அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஒர்க் பண்ணாமல் Excel ஃபைல் சம்டைம்ஸ் கிராஷ் ஆக சான்சஸ் இருக்குது. நம்ம ஒர்க் பண்ணது எல்லாமே நம்மளுக்கு வேஸ்ட்டாக போய்டும். ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுவோம். அந்த காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணதை நம்ம எப்படி டைனாமிக்காக பண்ணுறதா நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்றத பார்க்கலாம். இப்போ என் கண்டிஷன் என்னன்னா, என்கிட்ட வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் காலம்ஸ் டேட்டா இருக்குது. அதேமாதிரி ஃபிஃப்டி ப்ளஸ் தௌசண்ட் டேட்டா என்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? இதில் செக்மெண்ட் மோடை பேஸ் பண்ணி என்கிட்ட கேட்குறாங்க டேட்டா. ஓகேங்களா? செக்மெண்ட் மோடில் கன்சியூமர் டேட்டா மட்டும் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குதுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டேட்டா இருக்குது. அப்போ மீதி ரிமைனிங் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சு நம்மளுக்கு ஒர்க் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆகும்னா Excel ஃபைலு பெருசாக இருக்கும். அதேமாதிரி சம்டைம்ஸ் கிராஷ் ஆக சான்சஸ் நிறையவே இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போறேன், எனக்கு கன்சியூமர் மோடை வந்து நான் என்ன பண்ண போறேன்னா ஃபில்டர் அவுட் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், நம்ம கிட்ட இருக்கிற டேட்டா வந்து நம்ம வந்து டேபிள் ஃபார்மேட்டாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ ஜஸ்ட் கண்ட்ரோல் டீயை ப்ரெஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், டேபிள் ஃபார்மேட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எனக்கு எந்த டிசைனுமே வேணா நான் என்ன பண்ணுறேன்னா எனக்கு நார்மலாக வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன்று என்ன பண்ண போறேன்னா ஒரு ஷீட்டை இன்சர்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு நேம் கொடுக்க போகிறோம். அவுட்புட் டேட்டான்றது நம்ம என்ன நேம் வேணுமோ கொடுத்தாலும் நம்ம சாய்ஸ். அவுட்புட்ன்றதை கொடுத்துட்டு மாஸ்டர் டேட்டாலேருந்து என்ன பண்ண போறோம்னா இந்த காலமை பேஸ் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். அதனால் ஜஸ்ட் அப்படியே நான் என்ன பண்ணுறேன்னா காப்பி பண்ணி இந்த அவுட்புட் டேட்டாவில் வந்து நான் ஃபுல்லாக இங்கே பேஸ்ட் பண்ண போகிறேன் ஏதோ ஒரு இடத்துல. ஸோ ஒன்ஸ் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னா டேட்டா டேப்ல போயிட்டு டூப்ளிகேட்ஸை ரிமூவ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? டூப்ளிகேட்ஸை ரிமூவ் பண்ணிட்டு எனக்கு தேவையான காலம்ஸ் என்ன டேட்டா இருக்குதோ அது எல்லாமே நம்மளுக்கு ஷோ பண்ணுது. இப்போ இந்த செக்மெண்ட்டை காப்பி பண்ணி சேம் அதேமாதிரி ஃபர்ஸ்ட் காலம் ஃபர்ஸ்ட் ரோல நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த மூணுமே நான் என்ன பண்ண போறேன்னா ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி நான் என்ன பண்ண போறேன்னா ட்ராப் டவுனை கிரியேட் பண்ணி எனக்கு தேவையானதை டைனாமிக்காக கொண்டு வரணும். அதனால் ட்ராப் டவுனை கிரியேட் பண்ண போகிறேன். சேம் டேட்டா டேப்ல போனால் நம்மளுக்கு டேட்டா வேலிடேஷன் ஆப்ஷன் இருக்குது. டேட்டா வேலிடேஷன் என்ன பண்ணணும்னா எனி வேல்யூஸை கிளிக் பண்ணி லிஸ்ட் சேஞ்சஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா சோர்ஸில் வந்து இந்த மூணுமே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா டைனாமிக்காக இருக்கும் நம்மளுக்கு ஃபியூச்சரில் வந்து நம்ம வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நம்மளுக்கு ஓவர். நெக்ஸ்ட் ஒன் நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்மளுக்கு தேவையான எல்லா காலமே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்பெசிஃபிக்காக நம்மளுக்கு என்னென்ன காலம் தேவையோ அது கூட நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன், எனக்கு சும்மா தேவையான காலம்ஸை மட்டும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் நார்மலுக்காக, எக்ஸாம்பிளுக்காக.
நீங்கள் என்ன பண்ணாலும் ஃபுல் காலம்ஸே கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா காலம்ஸ் எல்லாமே நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணி இதை அப்படியே காப்பி பண்ணி நான் என்ன பண்ண போறேன்னா அவுட்புட்டில் வந்து நான் பேஸ்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணால் ஃபிஃப்த் காலமில் ஃபிஃப்த் ரோவில் நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராப் டவுன் கிரியேட் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு தேவையான நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா ஃபார்மேட் மட்டும் அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஜஸ்ட் எதுவுமே இல்லை, இந்த ஏதோ ஒரு செல்லை செலக்ட் பண்ணி ஃபார்மேட் பெயிண்டர் ஆப்ஷனை சூஸ் பண்ணி என்ன பண்ண போறேன்னா ஃபார்மேட் நான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் இதெல்லாமே நம்ம பண்ணதுக்கப்புறம் main main very very important step என்னன்னா ரெக்கார்ட் மேக்ரோஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா டைனமிக்காக நம்ம டேட்டாவை கொண்டு வர போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த டெவலப்பர் டேப் ஆப்ஷன் போனால் நம்மளுக்கு வந்து ரெக்கார்ட் மேக்ரோஸ் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை சூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மாஸ்டர் டேட்டாலேருந்து நம்மளுக்கு இந்த கன்சியூமர் பேஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான டேட்டாவை நம்மளுக்கு இங்கே ஷோ பண்ணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த கரெக்டாக செக்மெண்ட் கீழே கார்பரேட் ஒரு செல் இருக்குது, நான் அதை செலக்ட் பண்ணிட்டு ரெக்கார்ட் மேக்ரோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ செலக்ட் பண்ணி இது நம்மளுக்கு ஒரு நேம் கொடுத்துக்கலாம். என்னென்னா சேம் அதேமாதிரி அவுட்புட் கூட நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நான் இங்கே ஓகே கொடுக்குறேன். நெக்ஸ்ட் நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா இங்கே டேட்டா டேப்ல போனால் நம்மளுக்கு வந்து சார்ட் அண்ட் ஃபில்டர் குரூப்பில் வந்து அட்வான்ஸ்னு ஒன்று இருக்கும். இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே நம்மளுக்கு ஒரு விண்டோ பாப்பப் ஆகும். இதில் second option copy to another location இருக்குது, இதை சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ லிஸ்ட் ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு ஆக்சுவல் டேட்டா எங்கே இருக்கோ அதை நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ எனக்கு மாஸ்டர் டேட்டாவில் இருக்குது, இது ஃபுல்லாகவே நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு next criteria range. Criteria range நம்ம எதை பேஸ் பண்ணி ஃபில்டர் பண்ண போகிறோமோ அதை தான் க்ரைட்டீரியா ரேஞ்சுன்னு சொல்லுவோம். அதை நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து அவுட்புட் ஷீட்லேயே இருக்குது. ஸோ காப்பி டு எனக்கு இந்த காலமை பேஸ் பண்ணி மட்டும் தான் எனக்கு அவுட்புட் வேணும்னு கேட்குறாங்க. அதனால என்ன பண்ணுறேன்னா இந்த ஹெட்டர்ஸ் ஃபுல்லாக நான் செலக்ட் பண்ணி ஓகே கொடுக்குறேன். இப்போ பாருங்க நம்மளுக்கு வந்து டேட்டா ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்துடுச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா இது அப்படியே நான் ஸ்டாப் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போறேன்னா டெவலப்பர் டேப்ல போயிட்டு நான் ஜஸ்ட் அப்படியே என்ன பண்ணுறேன் ஸ்டாப் மேக்ரோ நான் கொடுத்துட்டேன். இப்போ காலம்ஸ் எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எப்படி வேணுமோ அது எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஆல் டு ஓசியே கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க நம்மளுக்கு வந்து இந்த ஃபில்டர் பட்டனை சூஸ் பண்ணி பார்க்கலாம். செக்மெண்ட் மோட்ல பாருங்க ஒரு கார்பரேட் டேட்டா மட்டும் தான் நம்மளுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான டேட்டாவை நம்ம என்ன பண்ணுவோம், காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண தேவையில்ல. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா அகைன் டெவலப்பர் டேப்ல போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இன்சர்ட் மோட்ல போனால் நமக்கு வந்து ஒரு பட்டன் இருக்கும். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணலாம், இந்த ஒரு பட்டனை நான் இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன்னா மேக்ரோ வந்து அவுட்புட்ன்ற நம்ம கிரியேட் பண்ண மேக்ரோ நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் அப்படியே நான் ஓகே கொடுத்துக்கிறேன். இதுக்கு நேம் என்ன கொடுக்கலாம்னா நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான நேமை நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் நான் என்ன பண்ணுறேன்னா அவுட்புட் டேட்டான்றதை நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? Output data. So next இது கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் எதுவுமே பண்ண தேவையில்ல. நம்ம அப்படியே நம்மளுக்கு தேவையான அவுட்புட்டை நம்ம வந்து இதை கிளிக் பண்ண போதும் நம்மளுக்கு வந்து அவுட்புட் டேரெக்டாக நம்மளுக்கு ஷோ பண்ணும். இப்போ ஜஸ்ட் இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இப்போ இந்த செக்மெண்ட் மோடு கார்பரேட் இருக்குங்களா, கார்பரேட் டவுன் ஏற கிளிக் பண்ணால் நம்மளுக்கு வந்து கன்சியூமர் மாறிடும். கன்சியூமர் மாறிச்சா இப்போ அவுட்புட் டேட்டா நான் கொடுக்குற பாருங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க, கன்சியூமர் டேட்டா நம்மளுக்கு ஷோ பண்ணுது. இல்லை எனக்கு கன்சியூமர் வேணாம், எனக்கு வந்து ஹோம் ஆஃபீஸ் வேணான்னு கேட்டிங்கன்னா ஹோம் ஆஃபீஸை சூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறேன்னா இதை நான் கிளிக் பண்ணுறேன். அகைன் அவுட்புட் டேட்டா இங்கே பார்த்தீங்கன்னா ஹோம் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா டேட்டாவும் நம்மளுக்கு ஷோ பண்ணுது. இல்லை எனக்கு இதை பேஸ் பண்ணி வேணாம், இல்லை எனக்கு வேறு கண்டிஷன் வேணும், நம்ம என்ன பண்ணலாம்னா சேம் இப்போ நான் வந்து ரீஜனை பேஸ் பண்ணி எடுக்கிறேன்னு எடுக்கிறேன்னு வைங்க. இப்போ ரீஜனை காப்பி பண்ணி நான் என்ன பண்ணுறேன்னா அதே மாதிரி நான் இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா இதில் வந்து எனக்கு சவுத் ஈஸ்ட் ஏஷியன் வேணும்னு கேட்குறேன். ஓகேங்களா? அதில் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அவுட்புட் டேட்டா கொடுத்தோன்னா போதும். நம்மளுக்கு என்ன ஆகும்னா இங்கே ரீஜனில் பார்த்தீங்கன்னா தெரியும், மல்டிபிள் ரீஜன்ஸ் இருக்குது, தெரியுதுங்களா? இதில் வந்து நம்மளுக்கு சவுத் ஈஸ்ட் ஏஷியா மட்டும் நம்மளுக்கு டேட்டா நம்மளுக்கு ஷோ பண்ணுங்க பாருங்க. இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணனே பாருங்க, சவுத் ஈஸ்ட் ஏஷியா மட்டும் தான் நம்மளுக்கு ஷோ பண்ணுது. இல்லை எனக்கு வந்து கண்ட்ரி பேஸ் பண்ணி வேணும்னு கேட்டிங்கன்னா கூட நம்ம கண்ட்ரியை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ ரீஜன் எடுத்து நான் என்ன பண்ண போறேன்னா கண்ட்ரி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அகைன் நான் இப்போ டேட்டாவை நான் அவுட்புட் கொடுக்குறேன் பாருங்க, பிலிப்பைன்ஸ் டேட்டா மட்டும் தான் நம்மளுக்கு ஷோ பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணி கெட் பண்ணால் நம்மளுக்கு வந்து டேட்டா வந்து ஈஸியாக இருக்கும். மேனுவலாக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுற ஒர்க்கே இருக்காது. ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு டேட்டா வந்து ஒரு ஷீட்லேருந்து இன்னொரு Excel ஃபைல கூட இதே ஃபார்மேட் நம்ம ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணால் வேறு ஷீட்டில் அவுட்புட் டேட்டா கெட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன், எதுக்கு நம்ம இந்த மாதிரி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு இந்த கண்டென்ட் எல்லாமே புரிஞ்சுதான் மறக்காம லைக் பண்ணுங்க. இதை பற்றி தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.